நவம்பர் 3 ஏ.கே.செட்டியார் பிறந்த தினம். தமிழில் பயண இலக்கியம், ஆவணப்படங்கள் என்று பல தளங்களில் முன்னோடியாக திகழ்ந்தவர் ஏ.கே.செட்டியார். காரைக்குடி அருகே உள்ள கோட்டையூரில் 1911 நவம்பர் 3இல் பிறந்தார். காந்தியின் மீது அளவரிய பக்தி கொண்டவர். பின்னாட்களில் Mahatma Gandhi the 20th century prophet எனும் பெயரில் காந்தியை பற்றிய ஆவணப்படத்தை தயாரித்தார். டோக்கியோ இம்பீரியல் போட்டோகிராஃபி கல்லூரி, நியூயார்க் இன்ஸ்டிடியூட் ஆஃப் போட்டோகிராஃபி ஆகிய கல்லூரிகளில் ஒளிப்பதிவு தொழில்நுட்பத்தை கற்றவர் இவர். 1943இல் தொடங்கிய 40 ஆண்டுகள் குமரி மலர் என்னும் இதழை நடத்தினார். காந்தியை பற்றிய ஆவண தயாரிப்பின் போது கிடைத்த அனுபவங்களை குமரி மலர் இதழில் தொடராக எழுதினார். அந்த கட்டுரைகள் தொகுக்கப்பட்டு அனல் அச்சுவட்டில் எனும் நூலாக வெளியானது. தனது 20வது வயதிலேயே மியான்மரில் தனவணிகன் எனும் இதழை தொடங்கிய பெருமை இவருக்கு உண்டு.